இசைக்கு வயது 81, யாராலும் நம்ப முடியாது. ஏனென்றால் அதே சுறுசுறுப்பு, அதே பரபரப்பு, இன்றும் இளமையாக நம் கண் முன்னே காட்சியளிக்கும் இசைஞானி இளையராஜாவின் 81வது பிறந்த நாள் கோடம்பாக்கத்தில் உள்ள அவரது டப்பிங் ஸ்டுடியோவில் மிகவும் சிம்பிளாக நடைபெற்ற தருணம். காரணம், அவருடைய செல்ல மகள் மறைந்து இன்னும் 6 மாதம் ஆகாத நிலையில் எனக்கு ஏன் பிறந்த நாள், வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கியிருந்த ராஜா சாரை அனைத்து நண்பர்களும் வாருங்கள், உங்களிடம் ஆசி வாங்க நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்று அழைத்து வந்து மாலை மரியாதை செய்து கேக்குகளை கட் செய்து அவருக்கு ஊட்டிவிட்டு மகிழ்ந்த தருணம். வந்த அனைவருக்கும் நல்லதொரு விருந்தை கொடுத்து வழியனுப்பி வைத்தார் இசை மேதை இளையராஜா. அநேகமாக இதுநாள் வரை இசைஞானி இளையராஜாவையும் ஏ.ஆர். ரகுமானையும் ஒப்பிட்டு நான் எந்த பதிவையும் எழுதியதில்லை. இருவரையும் ஒப்பிடக்கூடாது என்பதில் நான் எப்பொழுதுமே உறுதியாக இருந்திருக்கிறேன். ஏனென்றால் இளையராஜா இல்லை என்றால் ஏ.ஆர். ரகுமான் உருவாயிருக்க முடியாது. ஆனாலும் ஒரு சில உண்மைகளை பதிவு செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயமாக நான் கருதுகிறேன். அதன் காரணமாகவே இந்த ஒப்பீட்டை நான் தொடர்கிறேன். சமீப காலத்தில் நடிகர் மோகன் ஒரு நிகழ்ச்சியில் இப்படி கூறினார்: யாருக்கும் எந்த வஞ்சனையும் இல்லாமல் சமமாக பாவித்து மிக மிக சிறப்பான பாடல்களை இளையராஜா கொடுத்தார். பல படங்கள் அவருடைய பாடல்களுக்காகவே மீண்டும் மீண்டும் மக்களால் ரசிக்கப்பட்டு தியேட்டர்களுக்கு வரவழைக்கப்பட்டு வெற்றி வாகை சூடியிருக்கிறது என்று கூறியிருந்தார். அதை போல ராமராஜன் அவர்களும் இளையராஜா மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் கொண்டவர். இளையராஜா பாடல்கள் உச்சத்தை தொட்ட மிக சாமானியர்கள் இவர்கள். இளையராஜா அவர்களின் பிறந்த தினத்தில் தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத பொழுதும் கூட காலையில் எழுந்து கோயிலுக்கு சென்று இளையராஜாவின் பெயரில் அர்ச்சனை செய்து ராஜா அவர்களிடம் ஆசிகள் பெறுவதற்காக ராமராஜன் காலை 10 மணி அளவிலே ராஜா அவர்களை சந்திக்க வருகை புரிந்தார். ஆசி பெற்று திரும்பினார். எனக்கு தெரிந்து இப்படி ஒரு காரியத்தை ஏ.ஆர். ரகுமான் இத்தனை ஆண்டுகளில் செய்தது இல்லை. அவருடைய பெரும்பாலான எல்லா படங்களும் மிக பிரம்மாண்டமான படங்களாக அல்லது மிகப்பெரிய இயக்குனர் அல்லது மிகப்பெரிய தயாரிப்பாளர் இது போன்ற காரணங்களால் மட்டுமே முடிவு செய்யப்பட்டது. ஏ.ஆர். ரகுமானின் ஆரம்பகால தொட்டு ஆஸ்கார் விருது வழங்கியது வரை தமிழ் சினிமாவில் 95% இயக்குநர்கள் அவரை நெருங்க முடியாமல் இன்றைக்கு அவருடைய உச்சத்தினால் அவரை புகழ்ந்தவர்கள்தான் அதிகம். ஏ.ஆர். ரகுமானின் 20 வருட கால திரைப்பயணத்தில் அவருடைய பாடல்கள் ஹிட்டடித்த அளவுக்கு அவர் இசையமைத்த படங்கள் ஹிட்டடிக்கவில்லை என்கிற வரலாறும் இருக்கிறது. அதுபோல் அவர் இந்தியில் ரங்கீலா படம் மூலம் பிரபலமான பிறகு அவர் இசையமைத்த தமிழ் படங்களுக்கு பின்னணி இசை கொடுத்தவர்கள் தேவாவின் சகோதரர்களான சபேஷ் முரளி அவர்கள். இப்படி பல படங்களுக்கு தேவாவின் இசைக்குழுதான் பின்னணி இசை கொடுத்தார்கள் என்கிற வரலாறு இங்கு பலருக்கு தெரியாது.
ஏஆர்ரகுமான் என்னதான் பெரிய உச்சத்தை தொட்டாலும் ஏஆர்ரகுமான் காலத்திலேயே வித்யாசாகர், தேவா, கூடவே இசைஞானியின் வாரிசான யுவன் சங்கர் ராஜா, அதற்கு பிறகு ஹாரிஸ் ஜெயராஜ், அதற்கு பிறகு அனிருத் என்று பலரும் வரிசைகட்டு தமிழ் சினிமாவின் இசையை ஆண்டு கொண்டு இருந்த சூழலில் கூட இளையராஜாவுக்கான தனித்துவமான இடம் இன்று வரை தமிழ் சினிமாவில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருக்கு மாற்று இன்னொருவர் வர முடியாத அளவுக்கு உச்சத்தை அவர் இசையில் தொட்டுவிட்டார். மனித உணர்வுகளை இசையால் கடத்தக்கூடிய ஆற்றல் இளையராஜாவின் இசைக்கு மட்டுமே உண்டு. அதற்கு உதாரணமாக ஏராளமான தமிழ் படங்கள் வந்திருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட விதத்தில் மிக பிடித்தமான படம் காதலுக்கு மரியாதை படத்தில் வருகின்ற இறுதி காட்சி. சுமார் 15 நிமிடங்கள் எந்தவித டயலாக்கும் இல்லாமல் இசையால் மட்டுமே அந்த படத்தின் இறுதி காட்சியை மக்கள் மனதில் பதிவு செய்திருப்பார் இசைஞானி இளையராஜா. அதுபோல இதயம் என்ற திரைப்படத்தில் இளையராஜாவை எடுத்துவிட்டால் அந்த ஒட்டுமொத்த திரைப்படமும் வெறுமையாக மாறிவிடும். முரளியின் காதல் தவிப்பை திரைப்படம் முழுக்க மிக பிரமாதமாக மிக பிரம்மாண்டமாக கொண்டு செல்வதில் இளையராஜாவுக்கு நிகர் இந்திய திரையுலகில் வேறு எவருமே கிடையாது என்பதற்கு அதுவும் ஒரு சான்று. இப்படி ஒவ்வொருவருக்கும் அவரது இசை ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி உங்களுக்கு இசைஞானி அவரது இசையால் ஏற்படுத்திய தாக்கத்தை திரைப்படத்தின் பெயரை பதிவு செய்யவும். 1992 ஏஆர் ரகுமானின் வருகைக்கு பிறகு இளையராஜாவின் சகாப்தம் முடிந்ததாக சிலர் எழுதியதுண்டு. சிலர் மனதில் இன்றளவும் அந்த ஒரு எண்ணம் உண்டு. ஏஆர் ரகுமானின் ஆரம்பகால இசை வாழ்க்கையில் இளையராஜாவின் பங்கு எவ்வளவு அளப்பரியது என்பதை ரகுமானே அறிவார். அவரே சில இடங்களில் கூறியிருக்கிறார். அந்த விடயத்தை பற்றி பார்ப்போம். அவர் கூறியதை பின்பு பார்ப்போம். 1992க்கு பிறகு நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்து ஹிட்டான படங்களை பார்ப்போம். 1993 இளையராஜாவின் இசையில் வெளிவந்த படங்கள் எஜமான், கலைஞன், பொன்னுமணி, உழைப்பாளி, வால்டர் வெற்றிவேல், சின்ன ஜமீன், சின்ன மாப்பிள்ளை, வள்ளி. 94 மகாநதி, சேதுபதி ஐபிஎஸ், வீரா, ராஜகுமாரன். 95 கட்டுமரக்காரன், சின்னவாத்தியார், பாட்டுவாத்தியார், ராசையா, ஒரு ஊரில் ஒரு ராசகுமாரி, நந்தவனத்தேரு, எல்லாமே என் ராசாதான், சதிலீலாவதி. 96 பூமணி, நாட்டுப்புறப்பாட்டு, கட்ட பஞ்சாயத்து, பூவரசன். 97 காதலுக்கு மரியாதை. இந்த ஒரு படம் தலைமுறைக்கும் பேசப்படும். 98 வீரத்தாலாட்டு. இதை கேட்டுக்கொண்டுதான் இன்றும் நாம் தாலாட்டுகளாக நினைத்து தூங்கி கொண்டிருக்கிறோம். 99 சேது, கும்மிப்பாட்டு, நிலவே முகம் காட்டு.
2000 காதல் ரோஜாவே கண்ணுக்குள் நிலவு, ஹேராம், கரிசக்காட்டு பூவே பாரதி. 2001 காசி, 2002 அழகி ரமணா, 2003 பிதாமகன், 2004 விருமாண்டி, 2009 நான் கடவுள், 2010 நந்தலாலா, 2011 அழகர்சாமியின் குதிரை, 2012 நீதானே என் பொன் வசந்தம், 2016 தாரை தப்பட்டை, 2020 சைக்கோ, 2023 விடுதலை. அதே 23இல் நினைவெல்லாம் நீயடா என்ற படமும் அடங்கும். அந்த படத்தின் இயக்குனரே கூறியிருக்கிறார், இளையராஜாவின் இசை மட்டும் இல்லை என்றால் என் படம் மண்ணுக்கு சமம் என்று. இன்னும் சில படங்கள் பதிவின் நீளம் கருதி குறைக்கப்பட்டிருக்கிறது. இசைஞானி அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் என்பதற்கு காலத்தால் நின்று பேசும் அவருடைய இசையே சான்று. ஓய்வெடுக்கும் வயதில் கூட படத்திற்கு இசை கோர்க்கும் பணியில் சிம்பொனி அமைப்பதிலும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார் இசைஞானி இளையராஜா அவர்கள். தொடர்ந்து இயங்க எல்லாம் வல்ல இறைவனை உங்களில் ஒருவனாக, உங்களோடு ஒருவனாக நானும் வேண்டிக் கொள்கிறேன். இன்று 81வது பிறந்த நாள் கொண்டாடும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு உங்களோடு சேர்ந்து என்னுடைய சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, என்றென்றும் உங்கள் இசையால் நாங்கள் உறங்குகிறோம். நீங்கள் நீடூடி நீண்டாண்டு காலம் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.